Hi friends, welcome to Thennelli samayal. எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து நல்லா கழுவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குலைவாலாம் வெந்து வரக்கூடாது. இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு, கூடவே கொஞ்சம் புதினா இலைகளையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் போல் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அப்படி இல்லைன்னா ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், இது கூடவே தேவையான அளவு சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. இல்லை நெய் மட்டும் ஊற்றி செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இது கூடவே ரெண்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்ல கண்ணாடி பதம் மாதிரி நல்ல ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது போல் நல்லா வதக்கி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டு தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா இந்த இந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதையும் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட மசாலா பொடிகளை சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலாவுக்கு பதிலாக கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பிரியாணி மசாலா இது வீட்டில் அரைச்சது இருந்ததுனால சேர்த்துருக்கேன். மசாலாவை லைட்டாக எண்ணெயில் ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கடலையை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த கடலை இந்த மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கடலைக்குள்ளே மசாலா இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க, போதுமானது.
இதோட கொஞ்சம் புதினா மல்லி இலைகளை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு குத்தளவுக்கு புதினா, ஒரு குத்தளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கம்மியாக இருந்ததுனால சேர்த்துருக்கேன். புதினா மல்லி இலை எந்த அளவுக்கு சேர்க்கிங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி ஊற வச்சுருக்கிறதுனால ரொம்ப கலந்து விட்டோன்னா உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்து பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் குக்கரில் வச்சுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி இதே அளவு கரெக்டாக இருக்கும். குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்திங்களா நல்ல உதிரி உதிரியான கொண்டக்கடலை பிரியாணி உங்களுக்கு கிடைச்சிரும். நான் குக்கரில் வைக்கல, பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். இதை அப்படியே நல்லா மூடிட்டு வேக வச்சு எடுத்துனா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதி வந்து தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா நல்ல உதிரி உதிரியாக உங்களுக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். திறக்கும்போது வீடே மணக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க பிரியாணி வேணும்னு கேட்கும்போது புரோட்டீன் அதிகம் நிறைஞ்சதான கடலை வச்சு இது போல் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் மேலே உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கோங்க. அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் கூட இதாகும். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் உதிரி உதிரியான இன்ஸ்டன்ட் பிரியாணி ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க லஞ்சு பாக்ஸுக்கு இது போல் செஞ்சு கொடுக்கும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டீன் அதிகம் இருக்குது, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, நல்ல இந்த சத்தான உணவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்கு சைடிஷ்ஷாக கொஞ்சம் தயிர் வெங்காயம், ஊறுகாய் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.